இந்திய தேசம் வளர்ச்சியடைய மீண்டும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சியில் அமர வேண்டும் என பாரதிய ஜனதா கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் தாஸ் பாண்டியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் சிந்தித்து தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும். மேலும் 50 ஆண்டுகால காங்கிரஸ் ஆட்சியில் செய்திடாத சாதனைகளை நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செய்திருக்கிறார். குறிப்பாக பெண்களுக்கு முன்னுரிமை, அனைத்து மாநிலத்திலும் கழிப்பிட வசதி, குடிசை இல்லாத கான்கிரீட் வீடுகள் மற்றும் சிறு குறு தொழில் தொடங்க கடன் உதவி, ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு சிறப்பு திட்டங்கள் கொண்டு வந்துள்ளதாகவும், இதுபோன்ற எண்ணற்ற திட்டங்களை இந்தியாவின் வளர்ச்சிக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் தன்னை அர்ப்பணித்து வாழ்கின்ற ஒரே மாமனிதர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான். எனவே இந்தியா வளர்ச்சியடைய மக்கள் வளம் பெற மீண்டும் மோடி வேண்டும் மோடி என்ற தாரக மந்திரத்தோடு மக்கள் சிந்தித்து தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என தெரிவித்தார்.
அன்பார்ந்த தமிழக மக்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 2024வது நாடாளுமன்ற தேர்தல் வருகின்ற 19ஆம் தேதி 2 நாட்கள் இருக்கிறது. வருகின்ற 19ஆம் தேதி நடைபெற இருக்கும் இந்த வாக்களிப்பில் தமிழக மக்கள் வாக்குகளுக்கு பணம் வாங்காமல் தன்னுடைய உரிமையை நிலைநாட்ட 5 வருட காலங்கள் இந்த நாடு வளர்ச்சி அடைய பணம் வாங்காமல் அவருடைய வாக்குகளை பதிவு செய்ய வேண்டும். தயவு செய்து வாக்குகள் அளிக்காமல் வீட்டில் இருந்திராதீர்கள். வரக்கூடிய தேர்தல் ஒரு முக்கியமான தேர்தல். நம்ம நாட்டை வல்லரசாக மாற்றக்கூடிய ஒரு தேர்தல். நீங்கள் தன்னுடைய நாட்டையும் தன்னுடைய தேசத்தையும் நீங்கள் நேசித்து வாக்களிக்க வேண்டும். வருகின்ற தேர்தலில், பாராளுமன்ற தேர்தலில் அமோகமான வெற்றிகளை பெற்று மீண்டும் பாரதிய ஜனதா கட்சி ஹாட்ரிக் பிரதமர் மூன்றாவது முறையாக நமது பாரத பிரதமர் நரேந்திர தாமோதர தாஸ் மோடி அவர்கள் பதவியேற்பார் என்ற நிலையை கூறி என்னுடைய வார்த்தைகளை ஆரம்பிக்கிறேன். அதாவது தமிழகத்தில் மீண்டும் பாஜகவுக்கு ஒரு வாய்ப்பளிங்கள் என்று தமிழக மக்களை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் வாக்களித்தால் வரக்கூடிய 24வது தேர்தல் முடித்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் பாஜக ஆட்சி அமைத்தால் தமிழகம் ஒரு தங்க சாலையாக மாறும் என்று நான் நினைக்கிறேன். ஊழல் இல்லாத ஒரு நாடாக மாற வேண்டும் என்று நினைக்கிறேன். ஊழல் பண்ணியவர்களை கண்டிப்பாக சட்டப்படி இந்த பாஜக தண்டிக்கும் என்பதை நான் நினைவில் வைத்திருக்கிறேன். எங்களுடைய பாஜகவிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு பாரத பிரதமர்களும் சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் வரக்கூடிய 26 தேர்தலில் நடக்கின்ற வருகின்ற சிஎம்மும் ஊழல் இல்லாமல் நாங்கள் இந்த மக்களை காப்போம் என்று உறுதி கூறுகிறோம். வரக்கூடிய பாராளுமன்றத்தில் நீங்கள் தாமரைக்கு வாக்களியுங்கள், நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று உறுதியாக நினைக்கிறோம். வரக்கூடிய தமிழகத்தில் வரக்கூடிய தேர்தலில் 25% வாக்குகளை பாரதிய ஜனதா கட்சி பெறும் என்று நாங்கள் நினைவு கொள்கிறோம்.